Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். போஸ்ட் நேம் வந்து கேட்டிருக்காங்க, என்ன போஸ்ட்டுக்கு என்ன பண்ணி போகிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட பேர், என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அப்புறம் வந்து அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, கல்வி தகுதி, community, Aadhaar number, mobile number, experience ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு. இந்த மாதிரி ஒரே சிங்கிள் பேஜ் தான். இதை பாருங்கள், இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ஃபார்மே. ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம் இல்லையா? ஓகேவா? இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தலாம். நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் சொல்கிறேன். ஓகேவா? இதில் வந்து என்னென்னா, இப்போ ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸரு, டிஸ்பென்சரு, அப்புறம் மல்டி பர்பஸ் ஒர்க்கர், இது ஒரு செக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் பேர் வந்து நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் அப்படின்ட்டு. அதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் சிம்பிளாக இங்கேயே கொடுத்துட்டாங்க பாருங்கள். சேலரியுமே கொடுத்துருக்காங்க, அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு செக்ஷனாக. இதில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நேஷ்னல் ஆயுஷ் மிஷன், அதில் வந்து district programme manager, data processing assistant அப்படின்ற ஒரு ரெண்டு விதமான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயுஷ் டாக்டரு, தெரபிக் அசிஸ்டண்ட்டு, அது ஒன்று தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ட்ரைபல் மொபைல் யூனிட்டில் ஆயுஷ் டாக்டரும் டிஸ்பென்சரும் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே பக்கத்துலேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து அதர்ஸ்ன்னு ஒரு செக்ஷன் போட்டு மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் அப்படின்ற ஒன்று, staff nurse, medical officer, health inspector, data manager, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா psychiatric social worker, physiotherapist, programme cum administrative assistant, radiographer, இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ஒரு டெம்பரரியான ஜாப் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் எல்லா போஸ்ட்டுக்குமே education qualification, salary, age லிமிட்டை வந்து சொல்ல முடியாதுன்றதுனால இது எல்லாமே சிம்பிளாக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் எல்லா ஜாப்ஸுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், என்னென்ன போஸ்டிங்கு, எவ்வளோ சேல்ரி அப்படின்றத. ஓகேவா? டீட்டெயிலாக வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு டெம்பரரியான ஜாபு. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், சேலம் மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நேர்லேயோ இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சென்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதற்கு லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் 23 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி அனுப்புகிற மாதிரி இருக்கும். மாவட்ட நலவாழ்வு சங்கம் சேலம் மாவட்டத்துலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேலம் மாவட்டத்துலேயும் சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ட்ரை பண்ணால் நீங்கள் உங்களுக்கு தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். சொல்கிறேன், உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாபு, இன்டர்வியூ வச்சு தான் வந்து எடுக்கிறாங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.